ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, உடுமலையிலேருந்து மதுரைக்கு நாங்கள் ட்ரெயினில் போக போகிறோம். பிரத்திக்ஷாக்கும் இன்லவிகா சிவகுரு முகிலனுக்கெல்லாம் இதான் ஃபஸ்ட் டைம் ட்ரெயினில் போக போகிறாங்க. எப்படி இருக்குன்னு தெரியல, எப்படி இருக்க போகிறாங்கன்னு தெரியல. ரெண்டு பேரும் ட்ரெயின் வருதா வருதான்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. எப்படா ட்ரெயினில் போவோன்னு பார்த்துட்ருக்காங்க. ஒரு வழியாக ட்ரெயினில் வந்துட்டாங்க. இப்போ பிரத்திக்ஷா ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறா. ஓ ஜாலியாக இருக்குன்னு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கிறா. இந்த குட்டி பாப்பாவும் பாருங்களேன் அங்கே உட்காந்துட்டா. அப்புறம் நாங்கள்லாம் அப்படியே உட்காந்துட்டு இருந்தோம். கொஞ்சம் கிளார் அடிச்சிருது நான் வீடியோ எடுக்கையில். அங்கெல்லாம் உட்காந்துட்டு ஜாலியாக உட்காந்துட்டு பேசிக்கிட்டு சாப்பிட்டு வந்தோம். பாப்பா பாருங்களே அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டு என்ன தான் தெரியுது, வேடிக்கை பார்த்துக்கிட்டே வரா. இதான் ஃபஸ்ட் டைம் வரா. நாங்கள் வந்து இப்போ எங்கே போக போகிறோம்னா, நாங்கள் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போக போகிறோம். நாங்கள் உடுமலையிலேருந்து ட்ரெயினில் போயிட்டுருக்குறோம். அப்புறம் எங்கள் அத்தை வந்துட்டு கீழே இறங்கி நின்று பார்த்துட்ருக்குறாங்க. நாங்களாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். போண்டா வடையெல்லாம் சாப்பிட்டு நாங்கள் பேசிக்கிட்டு உட்காந்துட்ருக்குறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பாப்பா மேலே விளையாண்டுருக்குறான். அப்படியே நாங்களாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாங்க. சரி இவனை பாருங்களேன், பால் குடிக்க படுத்துக்கிட்டே பால் குடிச்சிட்டு இருக்கிறான். இந்த பாப்பா சேட்டை பண்ணிக்கிட்டே இருந்தா. அங்கே ஏற இங்கே ஏற ஓடிக்கிட்டே இருந்தா. ட்ரெயினாக இருக்கிறங்காட்டி பிரச்சனை இல்லை, ஜாலியாக அப்படியே பார்த்துக்கிட்டே அப்படியே வந்துட்டோம். அப்புறம் பிரத்திக்ஷா ட்ரெயினில் வேடிக்கை போகிறதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறா. அப்படியே ஜாலியாக இருந்துச்சு. அப்புறம் இவங்க மேலே வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறேன்னு சொல்லிட்டு மேலே இருக்கிற சீட்டுக்கு போனாங்க. உட்காந்து பார்த்துட்டு தூக்கம் வருதான்னு படுத்து பார்த்தாங்க. அவங்களுக்கு தூக்கம் வரலின்னு சொல்லிட்டு அப்புறம் மறுபடியும் கீழே வந்துட்டாங்க. கீழே வந்து ரெண்டு பேரும் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே வந்தாங்க. இன்றைக்கி அவங்களுக்கு வந்து ரொம்ப புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. இதான் ஃபஸ்ட் டைம் அவங்க வந்திருக்குறாங்க. அதுக்கப்புறம் ட்ரெயினில் வேடிக்கை போகிறத பார்த்துட்ருக்குறா பிரத்திக்ஷா. ரொம்ப என்ஜாய் பண்ணா.
இங்க.
அப்புறம் ட்ரெயின் போயிடுச்சு. மறுபடியும் ட்ரெயின் வருதான்னு நின்று பார்த்துக்கிட்டு இருக்கிறா. ட்ரெயினுக்குள்ளே இருந்து ட்ரெயின் வருதான்னு இவ தான் பார்த்துட்டு. இப்போ நாங்கள் மதுரைக்கு வந்துட்டோம். இப்போ மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு கிளம்பிட்டோம்.
அப்புறம் கோயிலில் வந்து பார்த்திங்க கோபுரம் வந்து நாலு சைடும் ஒரே மாதிரி இருந்துச்சு. நாங்கள் வந்து வடக்கு சைடு போனோம். நாங்கள் மதுரை கோயிலுக்கு போகையில் வந்து லக்கேஜு, செல்ஃபோனு எதுவுமே எடுத்துகிட்டு போகக்கூடாது. அதுக்குன்னு தனி அறை இருந்துச்சு. அப்புறம் அங்கே ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. நல்லா வெயிட் பண்ணி நல்லா பார்த்துட்டு வந்தோம் சாமியை. இதான் நாங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து மதுரை கோயிலுக்கு போயிருக்கோம். இதுக்கு முன்னாடி போனதே கிடையாது. எல்லாத்துக்கும் நான் பாப்பாங்களுக்கெல்லாம் இதுதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் மதுரைக்கு போயிருக்கோம். நல்லா ஜாலியாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு கோயிலெலாம். அப்புறம் நாலு சைடுமே ஒரே மாதிரி இருந்துச்சு கோபுரம். நாங்கள் எந்த சைடு போகிறதுனே தெரியாமல் பார்த்து பார்த்து வந்துட்டு இருந்தோம். அப்புறம் வெளியில் வந்தோடனே மொபைலு எல்லாமே கொடுத்துட்டாங்க. வாங்கிட்டு வெளியில் சாப்பிட்டு அப்புறம் உடுமலைக்கு நாங்கள் ரிட்டன் ட்ரெயின் ஏறுறதுக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் இவங்கெல்லாம் பிடிக்கிறதுக்குள்ளே போகும்போது ஆயிடுச்சு. அப்புறம் வந்துருச்சு, உடுமலை போகிற ட்ரெயின் வந்துருச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் ட்ரெயினில் ஏறிட்டு, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, பாய். கோயிலுக்கு போயிட்டு டயர்டாயிருச்சு. அதுக்கப்புறம் பிரத்திக்ஷாவும் குட்டி பாப்பாவும் மேலே ஏறி தூக்கம் வருதுன்னு படுத்துக்கிட்டாங்க. பிரத்திக்ஷா தூங்கிட்டா, பாப்பாவுக்கு தூக்கம் வரல அப்படின்னு படுத்துக்கிட்டு இருந்தா. ஓகே, பாய்.